தமிழ் திரையுலகத்துல உருவாகிற கூட்டணியும் பிரிவும் அரசியலை விட ரொம்ப மோசமா இருக்கும். யார் எப்போ எதுக்காக சேர்றாங்க, எதுக்காக பிரியறாங்க அப்படின்றது புரிஞ்சு கொள்ளவே முடியாத ஒன்னா இருக்கும். அப்படியே அதுக்கான காரணங்கள் வெளியில தெரிய வந்தாலும் அது உண்மையாவே இருக்காது. அதுக்கு பின்னால வேறொரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். இது சம்பந்தப்பட்டவங்களுக்கும் திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கொல வெறி பாடல் மூலமா பாடலுக்கு இசையமைத்த அனிருத்தும் அந்த பாடலை எழுதி பாடிய தனுஷும் உலக புகழ் பெற்றவங்களாக விளங்கினாங்க. அதுக்கு பிறகு dhanush தான் தயாரிச்ச நடிச்ச சில படங்களுக்கு அனிருத்துக்கு இசையமைக்கிற வாய்ப்பையும் கொடுத்தாரு. சில மாசங்களுக்கு முன்னாடி சிம்புவோட சேர்ந்து அனிருத் இசையமைச்ச பி பாடல் மூலமா அனிருத்துக்கும் தனுஷுக்கும் இடையிலான பிரிவு ஆரம்பமாச்சு. தனுஷோட மனைவி ஐஸ்வர்யாவுக்கு நெருங்கிய உறவினரான அனிருத்த ரஜினிகாந்த் வீட்டுல இருக்கவங்களும் கண்டிச்சதா சொல்லப்படுது. அதை தொடர்ந்து dhanush தயாரிச்சு நடிச்ச கொடி படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைப்பாளரா நியமிக்கப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம dhanush இயக்குனரா அறிமுகமாகிற பவர் பாண்டி படத்துக்கு அனிருத் இசையமைப்பாளரா ஷான் ரோல்டன் நியமிக்கப்பட்டாரு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்குற புதிய படத்துக்கு ஷான் ரோல்டன் இசையமைப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே dhanush தான் எழுத இருக்காரு அப்படின்னும், இதனால தனுஷ்க்கும் அனிருத்துக்கும் இடையிலான பிரிவு நிரந்தரமான ஒண்ணும் அப்படின்னு கோலிவுட்ல அதிர்ச்சி அலைகள் எழுந்துட்டு இருக்கு.